அஸ்ஸலாமு அலைக்கும். Hi friends, welcome back to my channel. இன்றைக்கான வீடியோவில் டெய்லி லைஃப்பில் தேவைப்படுற மாதிரியான வீட்டு குறிப்புகள், சமையல் குறிப்புகள் தான் பார்க்க போகிறோம். அது கூடவே ரெண்டு ரெசிபிஸுமே ஷேர் பண்ணியிருக்கேன். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இதே மாதிரி நிறைய கிச்சன் டிப்ஸ் அண்ட் ரெசிபிஸ் நம்ம சேனலில் ஏற்கனவே போட்டிருக்கோம். இனிமேல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கொடுத்துட்டு ஆல் என்ற ஆப்ஷனையும் கிளிக் பண்ணிட்டீங்கன்னா போடுற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். இப்போ வாங்க ஃபர்ஸ்ட் டிப் என்னன்னு பார்த்துடலாம். இந்த மாதிரி முட்டைக்கோஸ்லாம் நம்ம கத்தியால் கட் பண்ணும்போது ரொம்ப டைம் எடுக்கும், ரொம்ப ஃபைனாகவும் நமக்கு வந்து கிடைக்காது. சில நேரத்துக்குலாம் அப்படியே மொத்த மொத்தமாக வந்துடும். அந்த மாதிரி ஆகாமல் ஒரே மாதிரியாக நல்லா மெல்லிசாக கட் பண்ணுறதுக்கு வந்து இந்த மாதிரி கிரேட்டர் வந்து நான் எடுத்திருக்கேன். அந்த வாழைக்காலாம் நம்ம சிப்ஸ் போடுறதுக்காக யூஸ் பண்ணுவோம் இல்லையா, அந்த பிளேடில் வச்சு நம்ம இந்த மாதிரி துருவி எடுத்துட்டோம் அப்படின்னா ஈஸியாக நமக்கு வந்து டக்குன்னு வேலை முடிஞ்சிடும். நம்ம கத்தியால் கட் பண்ணுற டைமை விட இதில் வந்து ரொம்ப ரொம்ப சீக்கிரமாக நம்ம கட் பண்ணிடலாம். இன்னொரு துருவும்போது நல்லா ஃபைனாகவும் நமக்கு கிடைக்கும். நம்ம பொரியலுக்கெலாம் பண்ணுறோம் அப்படின்னா பொரியல் இந்த ஃப்ரைட் ரைஸ்க்கெலாம் போடும்போது இந்த மாதிரி நல்லா ஃபைனாக போடும்போது நல்லாயிருக்கும். இப்போ நான் துருவி காட்டுறேன் பாருங்கள், ஒன்று போல் நல்லா ஃபைனாக நமக்கு கிடைக்கும். இப்போ பாருங்கள், நான் ஃபுல்லாகவே கோஸை வந்து ஈஸியாக கட் பண்ணிட்டேன். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்பவே ஈஸியான டிப் இது. அடுத்து நம்ம இந்த துருவின முட்டைகோஸ் வச்சு ஒரு சூப்பரான டேஸ்டான பொரியல் பார்க்கலாம். இதுக்கு கடாயை சூடு பண்ணிக்கோங்க. இதில் ஒரு 2 டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. இது ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இருக்கும் எண்ணெய். இது கூடவே கடுகு உளுந்து, அது பொரிஞ்சதுக்கப்புறமா கொஞ்சமாக சோம்பு சேர்த்துக்கோங்க. ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு மட்டும் சோம்பு சேர்த்துக்கலாம். சோம்பு பொரிஞ்சதுக்கப்புறமா ஒரு 2 டீஸ்பூன் அளவுக்கு பாசிப்பருப்பு சேர்த்துக்கோங்க. பாசிப்பருப்பு சேர்த்துட்டு நல்லா வறுத்துக்கோங்க. அது எண்ணெயிலேயே நல்லா ஃப்ரை ஆகணும். பாசிப்பருப்பு சேர்த்து இந்த பண்ணும்போது இந்த பொரியல் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். பாசிப்பருப்பு நல்லா பொரிஞ்சதுக்கப்புறமா மீடியம் சைஸில் 2 பெரிய வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன், இதை சேர்த்துக்கலாம். இது கூடவே ஒரு 10 பல் பூண்டு, அதை வந்து நீல வாக்கில் நறுக்கி சேர்த்துக்கோங்க. நீங்கள் தட்டியும் சேர்த்துக்கலாம். வெங்காயம் சேர்த்துட்டு ஒரு 2 நிமிஷம் போல் நல்லா வதக்கி விட்டுடலாம். வெங்காயம் பார்த்திங்கன்னா ரொம்ப பொன்னிறமாக ஆகணும்னு அவசியம் இல்லை, லேசாக வதங்கினா போதும். அதே மாதிரி பெரிய வெங்காயத்துக்கு பதிலாக நீங்கள் சின்ன வெங்காயம் சேர்த்து பண்ணிங்கன்னா அந்த பொரியலோட டேஸ்ட்டே சூப்பராக இருக்கும். இப்போ வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ நம்ம ஏற்கனவே நீல வாக்கில் நறுக்கி வச்சுருக்க பூண்டு சேர்த்துக்கலாம். பூண்டு பார்த்திங்கன்னா சின்ன பூண்டாக இருக்கிறதுனால நான் 10 பல் பூண்டு எடுத்திருக்கேன். பெருசாக இருக்குது அப்படின்னா நீங்கள் ஒரு 4-5 பல் சேர்த்தா சரியாக இருக்கும். பூண்டு நல்லா வதங்கினதுக்கப்புறமா கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். இது கூடவே காரத்துக்கு ஏற்ற மாதிரி பச்சை மிளகா சேர்த்துக்கலாம். பச்சை மிளகா பார்த்திங்கன்னா ஒரே ஒரு மிளகா மட்டும் சேர்த்துருக்கேன். இது வந்து காரமான மிளகா அப்படின்றதுனால ஒன்று சேர்த்துருக்கேன். நம்ம இந்த பொரியலுக்கு வந்து வேறு காரம் எதுவுமே சேர்க்க போகிறதில்ல அப்படின்றதுனால நீங்கள் வந்து மிளகா வந்து உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் சேர்த்துக்கோங்க. அடுத்து இதில் ஏற்கனவே துருவி வச்சுருக்க கோஸ் சேர்த்துக்கலாம். முட்டைக்கோஸ் சேர்த்துட்டு ஒரு 2 நிமிஷம் போல் எண்ணெயிலே வதக்கி விட்டுருங்க நல்லா.
தண்ணி எதுவுமே சேர்க்காம அந்த எண்ணெயிலே நல்லா வதங்கட்டும். இது ஓரளவுக்கு வதங்கினதுக்கப்புறமா 2 மீடியம் சைஸ் கேரட்டு நீல வாக்கில் நறுக்கி அதையுமே சேர்த்துக்கலாம். இது கூட நீங்கள் வந்து பீன்ஸ் சேர்த்துக்கலாம், பட்டாணி சேர்த்துக்கலாம். அதே மாதிரி சவ் சவ் இந்த மாதிரி காய்கறிகள் கூட சேர்த்து பண்ணலாம். மிக்ஸ்டு வெஜிடபிள்ஸ் நல்லாயிருக்கும். இப்போ கேரட் சேர்த்துட்டு அதையுமே நல்லா வதக்கி விட்டுடலாம். கேரட்டும் சேர்த்து ஒரு 2 நிமிஷம் போல் நல்லா வதங்கினதுக்கப்புறமா இந்த டிஷ்க்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்து நல்லா கலந்து விட்டுட்டு கொஞ்சமாக ஒரு 1/4 டம்ளர் அளவுக்கு மட்டும் தண்ணி சேர்த்து அப்படியே வேக விடுங்க. மூடி போட்டு வேக வைக்க வேண்டாம். நம்ம ஓப்பன்லேயே வேக வச்சோம் அப்படின்னா அந்த பொரியலோட கலர் வந்து மாறாமல் இருக்கும். தண்ணி சேர்த்துட்டு நம்ம அப்படியே ஒரு 5லேருந்து ஒரு 7 நிமிஷம் குக் பண்ணால் போதும், நல்லா வெந்துடும். மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு இப்போ நல்லா காய் வெந்துருச்சு, தண்ணிலாம் வற்றிருச்சு. இப்போ வந்து கொஞ்சமாக தேங்காய் துருவல் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். தேங்காய் துருவல் ஆப்ஷனல் தான், உங்களுக்கு வேணும்னா நீங்கள் சேர்த்துக்கலாம், இல்லைன்னா ஸ்கிப் பண்ணிக்கோங்க. தேங்காய் துருவல் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு சர்வ் பண்ணிங்கன்னா சூப்பரான பொரியல் ரெடி ஆகிடும். இது சாம்பார் சோறு கூட வச்சு சாப்பிட்றதுக்கு, வெறும் சோறு கூட பிசைஞ்சு சாப்பிட்றதுக்கு அந்த பொரியல் டேஸ்ட்டாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்த டிப் என்னென்னு பார்க்கலாம். இந்த மாதிரி வேஸ்ட்டான பிளாஸ்டிக் கப்ஸ் இருந்தது அப்படின்னா நம்ம இந்த மாதிரி ரீயூஸ் பண்ணிக்கலாம். அப்படி இல்லைன்னா இப்போ குழந்தைங்களோட மருந்து பாட்டில்லாம் வரும் இல்லையா, அந்த பாக்ஸ் கூட நம்ம இதுக்கு வந்து யூஸ் பண்ணிக்கலாம். ஃப்ரிட்ஜில் வந்து சம்டைம்ஸ் நான் நிறைய பொருள் நம்ம ஸ்டோர் பண்ணி வைக்கிறோம் அப்படின்னாலுமே இந்த டிப்பை நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கலாம். இந்த மாதிரி பேப்பர் கிளிப் எடுத்துகிட்டு நம்ம ஃப்ரிட்ஜு அந்த டோரில் வந்து செட் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி பின் பண்ணிவிட்டு நம்ம கெச்சப்லாம் வைக்கிறதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். அப்படி இல்லைன்னா அந்த எசன்ஸ்லாம் நம்ம யூஸ் பண்ணுவோம் இல்லையா, அது கூட நம்ம இந்த மாதிரி போட்டு வச்சுக்கலாம். ரொம்ப சிம்பிளான டிப்பு, ஈஸியாகவும் இருக்கும் நம்ம எடுக்கிறதுக்கு. ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்த டிப் என்னென்னு பார்க்கலாம். இந்த மாதிரி சேஃப்டி பின்லாம் நம்ம யூஸ் பண்ணும்போது சில நேரங்களில் துருப்பிடிச்சிருந்தாலோ இல்லை அப்படின்னா அது வந்து ஷார்ப்னஸ் கம்மியாக இருந்தாலோ நமக்கு வந்து உள்ளே வந்து சரியாக வந்து பின் ஆகாது. அந்த மாதிரி டைமில் இந்த டிப்பை ஃபாலோ பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி மெழுகுவத்தி எடுத்துகிட்டு ஒரு 4-5 தடவை இந்த மாதிரி நல்லா குத்தி எடுத்துக்கோங்க. நல்லா அந்த மெழுகு வந்து அந்த எட்ஜில் வந்து படுற மாதிரி நல்லா குத்தி எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறமா நம்ம சாரிலேயோ இல்லை பின் வேறு இதில் பின் பண்ணும்போது நமக்கு ஈஸியாக வந்து உள்ளே போயிடும். ரொம்பவே சிம்பிளான டிப்பு, கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். சுடிதார் ஷாலாம் நம்ம ரொம்ப கனமாக இருக்கும்போது உள்ளே போகாது. அந்த மாதிரி டைம்லேயுமே இந்த டிப்பை நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கலாம். ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்கள் ஃபீட்பேக்கை சொல்லுங்கள். அடுத்த டிப் என்னென்னு பார்க்கலாம். மீன் பொரிக்கும் போது இந்த டிப்பெல்லாம் ஃபாலோ பண்ணி பாருங்கள். மசாலா உதிராமல் சூப்பராக நமக்கு வரும். ஃபஸ்ட்டு எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கப்புறமா இதில் கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. இது கூடவே ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு சோம்பு சேர்த்துக்கோங்க. இது கூடவே பிஞ்சு உப்பும் சேர்த்துக்கலாம். நமக்கு வந்து மசாலா வந்து கல்லில் ஒட்டாமல் வரும். சோம்பு சேர்க்கறதுனால நல்ல வாசனையாக இருக்கும் அந்த மீன் நம்ம சாப்பிடும்போது. நார்மலாக பொரித்து சாப்பிட்றதுக்கும் இந்த மாதிரி கருவேப்பிலை சோம்பு போட்டு சாப்பிட்றதுக்கும் டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இதுக்கப்புறமா நம்ம மசாலா தடவி வச்சுருக்க மீனை வந்து சேர்த்துக்கலாம். மீடியம் ஃப்ளேமில் வச்சு நம்ம பொரித்து எடுக்கும்போது மசாலா உதிராமல் நல்லா வரும். இப்போ பாருங்கள், நான் திருப்பி போட்டு காட்டுறேன். உங்களுக்கு மசாலா கொஞ்சம் கூட எண்ணெயில் வந்து ஒட்டியிருக்காது.
அதே மாதிரி மீனை வந்து ஒரு அரை மணி நேரம் போல் நல்லா ஊற வச்சுட்டு அதுக்கப்புறமா செஞ்சிங்கனாலுமே மசாலா வந்து உதிராமல் இருக்கும். இப்போ ரெண்டு பக்கமும் திருப்பி போட்டதுக்கப்புறமா மீன் நல்லா வெந்துருச்சு. இப்போ பாருங்கள், எண்ணெயிலேருந்து நம்ம அப்படியே எடுத்து பாத்திரத்தில் மாற்றாமல் இந்த மாதிரி கொஞ்ச நேரம் ஓரமாக நகர்த்தி விட்டுட்டு அதுக்கப்புறமா எண்ணெயெல்லாம் நல்லா ட்ரை ஆனதுக்கப்புறமா எடுத்து வச்சோன்னா நல்லாயிருக்கும். அந்த மேலே எண்ணெயோடு இருக்காது. பாருங்கள், இந்த மாதிரி ஒதுக்கி விட்டுட்டு அதுக்கப்புறமா எண்ணெய் நல்லா வடிஞ்சதுக்கப்புறமா நீங்கள் எடுத்து வச்சுக்கலாம். இந்த டிப்பையும் ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்பவே உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அடுத்த டிப் என்னென்னு பார்க்கலாம். இந்த மாதிரி வெயில் காலம் வந்துருச்சு. இப்போ வந்து நம்ம பெட்ஷீட்லாம் எடுத்து உள்ளே வைப்போம். கபோர்டில் வைக்கிறோம் அப்படின்னா இந்த டிப்பை ஃபாலோ பண்ணி வைக்கும்போது உங்களுக்கு வந்து ஈஸியாக இடம் வந்து சேவ் ஆகும், தூசி ஆகாமையும் இருக்கும். இந்த டிப்பை ஃபாலோ பண்ணி பாருங்கள். இதுக்கு நான் ஒரு பெல்ட்டு தான் எடுத்திருக்கேன். இப்போ வேஸ்ட்டான பெல்ட் நம்ம வீட்டில் இருந்தது அப்படின்னா நீங்கள் இதை யூஸ் பண்ணிக்கலாம். நான் இந்த மாதிரி 4 பெட்ஷீட்டுமே ஒன்றா வச்சுட்டு பெல்ட்டை வந்து இந்த மாதிரி கீழே போட்டுக்கிறேன். இப்போ நார்மலாக எப்படி நம்ம பெல்ட் லாக் பண்ணுவோமோ அது மாதிரி லாக் பண்ணிவிட்டு நம்ம எங்கே வைக்கிறோமோ அங்கே வைக்கும்போது நமக்கு வந்து இடம் நல்லா சேவ் ஆகும், கலையாமல் இருக்கும். நம்ம பெட்ஷீட் வைக்கிற இடத்துல வந்துட்டு கலைஞ்சு போகாமையும் அப்படியே நீட்டாக ஆர்கனைஸ் பண்ணி வைக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். நீங்கள் அப்படியே வைக்க விருப்பம் இல்லை அப்படின்னாலும் ஒரு பில்லோ கவர் உள்ளே போட்டுட்டு வச்சிங்கனாலுமே தூசி அடையாமல் இருக்கும். அதாவது ஓப்பன் ஷெல்ஃப்லாம் வைக்கிறீங்க அப்படின்னா தூசி அடையாமல் இருக்கிறதுக்காக பில்லோ கவர் உள்ளே வச்சு வைக்கலாம். நீங்கள் இல்லை கபோர்டில் வந்து வைக்க போகிறீங்க அப்படின்னா இந்த மாதிரி பெல்ட் மட்டும் போட்டுட்டு அப்படியே எடுத்து வச்சுக்கலாம், நமக்கு ஈஸியாக இருக்கும். இந்த மாதிரி ஆர்கனைஸ் பண்ணி வைக்கும்போது பார்க்கவுமே நல்லா நீட்டாக இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணிக்கோங்க. அடுத்த டிப் என்னென்னு பார்க்கலாம். இந்த மாதிரி அரிசிலாம் நம்ம நிறையா ஸ்டோர் பண்ணி வைப்போம். அந்த மாதிரி வைக்கும்போது சில நேரங்களில் வண்டு பூச்சி வந்து வந்துடும். வண்டு பூச்சிலாம் சீக்கிரமாக வராமல் இருக்கணும்னா நம்ம பிரியாணிக்கு சேர்க்குற அந்த பிரிஞ்சி இலை இருக்குல்ல, இந்த பிரிஞ்சி இலையில் 2 பீஸ் எடுத்து இந்த மாதிரி போட்டு வச்சுக்கோங்க. அரிசி உள்ளே போட்டுட்டு நீங்கள் லாக் பண்ணி வச்சிட்டிங்க அப்படின்னா சீக்கிரமாக வண்டு பூச்சிலாம் வராமல் இருக்கும். இதுக்கு பதிலாக நீங்கள் காஞ்ச மிளகாய் சேர்க்கலாம், பூண்டு தோல் சேர்க்கலாம், இல்லை கிராம்பு சேர்க்கலாம். இந்த மாதிரி நிறையா விஷயங்கள் நம்ம ஏற்கனவே நம்ம சேனல்லையும் ஷேர் பண்ணியிருக்கோம். இந்த டிப்பையும் ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்து ஒரு குழம்பு ரெசிபி பார்க்கலாம். வானல் சூடு ஆனதுக்கப்புறமா ஒரு 2.5 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் சேர்த்துக்கோங்க. நல்லெண்ணெய் சூடானதுக்கப்புறமா 1/4 டீஸ்பூன் அளவுக்கு வெந்தயம், ஒரு 7லேருந்து 8 பல் பூண்டு சேர்த்துட்டு பூண்டு பொரிஞ்சதுக்கப்புறமா 2 பெரிய வெங்காயம் கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. பெரிய வெங்காயத்துக்கு பதிலாக சின்ன வெங்காயம் சேர்த்துக்கோங்க, நல்லாயிருக்கும் டேஸ்ட்டு. இது கூடவே கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு வெங்காயம் நல்லா வதங்கட்டும். வெங்காயம் ஓரளவுக்கு வதங்கினதுக்கப்புறமா 2 மீடியம் சைஸ் தக்காளி பொடியாக நறுக்கி சேர்த்துக்கோங்க. தக்காளி நல்லா மசிஞ்சு வரணும் இந்த குழம்பு, அப்போ தான் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். எப்பயும் போல் வெங்காயம் தக்காளி வதங்கிறதுக்காக கொஞ்சமாக கல்லுப்பு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க, சீக்கிரமாக வதங்கிரும்.
இப்போ வெங்காயம் தக்காளி நல்லா வதங்கிடுச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம நீள வாக்கில் நறுக்கி வச்சுருக்க கத்திரிக்காய் சேர்த்துக்கலாம். சின்ன கத்திரிக்காவாக இருந்தது அப்படின்னா நீங்கள் நாலாக கீறிட்டு அப்படியே போட்டுடலாம் முழுசாகவே. நம்ம எண்ணெய் கத்திரிக்காய்க்கெலாம் போடுவோம்ல, அந்த மாதிரி கூட போட்டுக்கலாம். இந்த கத்திரிக்காய்க்கு பதிலாக நீங்கள் வெண்டைக்காய் சேர்த்துக்கலாம், தேங்காய் சேர்த்துக்கலாம். நான் இப்போ இந்த கத்திரிக்காய் கூடவே கொஞ்சமாக தேங்காவும் சேர்த்துக்கிறேன். தேங்காய் அந்த மாதிரி சின்ன சின்ன பீசஸாக கட் பண்ணிவிட்டு சேர்த்துக்கோங்க. எந்த காய்கறியுமே இல்லாத சமயங்களில் நீங்கள் இந்த மாதிரி வெங்காயம் தக்காளி மட்டும் இருக்குது அப்படின்னா இந்த மாதிரி தேங்காய் மட்டும் சேர்த்து இந்த குழம்பு வச்சு பாருங்கள், டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். இன்ஸ்டண்ட்டான ஒரு குழம்பு நமக்கு ரெடி ஆகிடும். இப்போ அது கத்திரிக்காய் ஒரு 2 நிமிஷம் போல் நல்லா வதங்கினதுக்கப்புறமா இதில் அரை டீஸ்பூன் அளவுக்கு கொஞ்சமாக மிளகாய் தூள் மட்டும் சேர்த்துக்கிறேன். இந்த எண்ணெயிலே வதக்கும்போது குழம்புக்கு வந்து நல்ல ஒரு கலர் கிடைக்கும். அடுத்து இதில் 2 எலுமிச்சம்பழம் சைஸில் புளி எடுத்து கரைச்சிட்டு அது கூடவே குழம்பு மசாலா தூள் சேர்த்துக்கிறேன். அது கூட கல்லுப்பும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சுருந்தேன், அதை சேர்த்துக்கலாம். அந்த மசாலாவை மசாலா சேர்த்துட்டு மூடி போட்டு நல்லா கொதிக்க விட்டுருங்க. லோ ஃப்ளேமில் வச்சு 10 நிமிஷம் நல்லா அந்த மாதிரி குழம்பு நல்லா திக்கானதுக்கப்புறமா இறக்குனிங்கன்னா சூப்பரான கத்திரிக்காய் தேங்காய் சேர்த்த காரக்குழம்பு ரெடி ஆகிடும். இது கூட சைடிஷ்க்கு அப்பளம், எக்கு அவிச்சையை வச்சுக்கலாம். நல்லா சூடான சோறில் நெய் ஊற்றி இந்த குழம்பு சேர்த்து நல்லா பிசைஞ்சிட்டு அதுக்கப்புறமா நீங்கள் அப்பளம் வச்சு மட்டும் சாப்பிட்டு பாருங்கள், டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். பிகினர்ஸ் கண்டிப்பாக இந்த குழம்பு நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்பவே சிம்பிளாக செய்யக்கூடிய 2 ரெசிபி இந்த வீடியோவில் ஷேர் பண்ணியிருக்கோம். உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா அந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துக்கோங்க. ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸ் கூட ஷேர் பண்ணிக்கோங்க. மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க பெல் பட்டன் கொடுத்துட்டு ஆல்ன்ற ஆப்ஷனையும் கிளிக் பண்ணிட்டீங்கன்னா போடுற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். இதே மாதிரி நிறைய கிச்சன் டிப்ஸ் அண்ட் ரெசிபிஸ் நம்ம சேனலில் இருக்குது. டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் தரேன், செக் பண்ணி பாருங்கள். Thanks for வாட்சிங்.